ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிம்பிளான லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தோவம் துவரம் பருப்பை வந்து நம்ம கட்டி பருப்பாக கடையிற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து அரை டம்ளரோட குறைவாக தான் நான் வந்து பருப்பு எடுத்துருக்கேன், ரெண்டு பேர் கலவாக. அதில் ஒரு அரை தக்காளி, ஒரு அரை பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணுறதுக்காக பூண்டு, சின்ன வெங்காயம், சீரகம், வரமிளகா. வரமிளகா நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். அரைச்சி தண்ணி ஊற்றாமல் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்து தேங்காய் எண்ணெயை வந்து ஒரு வடச்சட்டியில் ஊற்றிட்டு அதில் கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை, மல்லி இலை சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த வெங்காயம் பூண்டு பேஸ்ட்டு, அதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அதையை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நல்லா முறிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். வதக்கிட்டு நம்ம வந்து பருப்பில் சேர்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் நமக்கு பருப்பும் வந்து குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டாச்சு. பருப்பு நமக்கு வெந்து இருக்குது, ரெடியாக இருக்குது. இந்த பருப்பில் பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. பருப்பு முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சா போதும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இதை வந்து தாளித்தது கூட வந்து நம்ம கொட்டிக்கலாம். கொட்டிட்டு சும்மா ஒரு கொதி வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு, அப்புறமா சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது சூடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு பருப்பு கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்போதும் போல் கடையாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு தொட்டுக்கிறதுக்காக என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக தேவைக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதான். நம்ம வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி, ஒரு கால் கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு அது அது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காயை நான் கூட சேர்த்துட்டேன். தண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன் இதை போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இந்த கத்திரிக்காயை பார்த்திங்கன்னா ரெண்டாக கி கட் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த ஒவ்வொரு பாகத்தையும் மூணாக நாலாக கட் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு மசாலா நல்லா பிடிக்கும் அந்த கத்திரிக்காய்க்குள்ளே. அவ்வளோதான் பாருங்கள். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். சும்மா ஒரு ஒரு ரெண்டு கை இல்லைன்னா ஒரு கால் கரண்டி த கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வந்து கரைச்சிட்டு நம்ம வந்து எல்லா பக்கம் மசாலா படுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பில் வச்சு வேக வச்சிடலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து இதை பொரிக்க போகிறோம். நமக்கு சும்மா டேரெக்டாக நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டு பொரித்தாலும் கத்திரிக்காய் வறுவல் நல்லா தான் இருக்கும். அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். மீன் பொரியல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பொரித்த மீனை சாப்பிட்டா நமக்கு எப்படி இருக்கும், உள்ளே சாஃப்டாக அவுட்டர் லேயர் வந்து நமக்கு கொஞ்சம் மொறு மொறுன்னு அந்த மாதிரி கிடைக்கும். இது இப்போ பார்த்திங்கன்னா அது வெந்துருச்சு, நம்ம எடுத்தாச்சு கத்திரிக்காயை. இது தோசைக்கல்லையோ இல்லை இந்த மாதிரி ஒரு பேன்லேயோ எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம க வேக வச்சு வச்சுருக்கிற கத்திரிக்காயை எடுத்து அடுக்கிக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த பக்கம் திருப்பி விடணும். இந்த கத்திரிக்காய் வறுவல் பார்த்திங்கன்னா சாம்பார் கூட, ரசத்து கூட, பழைய சாப்பாடு கூட, தயிர் சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வெந்துருச்சு, நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு ஒரு முக்கால் பாகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு மத்தோ இல்லை ஒரு கரண்டியோட கரண்டியை வச்சோ லேசாக அமுத்தி விட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா விரிஞ்சிரும். அப்போ பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் பொரியறதுக்கு நமக்கு வந்து வசதியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் வேக வச்சதுக்கப்புறம் பொரிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து கரண்டி வச்சு இல்லை ஒரு மத்து வச்சு நம்ம வந்து லேசாக அமுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி அமுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா பொரிஞ்சிரும். எண்ணெயில் வந்து நல்லா பொரிஞ்சு கிடைக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளுடைய கத்திரிக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது வந்து எங்கள் மாமியாரோட ரெசிபி. எங்கள் மாமியார் சொல்லிக் கொடுத்தது எனக்கு இந்த கத்திரிக்காய் வறுவல். எங்கள் வீட்டில் வந்து இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இனியும் கூட ரெண்டாவது இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் கூட நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அப்பயும் நமக்கு வந்து ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நமக்கு பொரித்து எடுத்துட்டோம்னா இப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.